வணக்கம், இது உங்கள் Mugavai Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chinese ஸ்டைலில் mixed noodles. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மிக்ஸ்டு நூடுல்ஸ்க்கு தேவையான chicken, கனவா, இறாலு மூணையும் நம்ம மசாலா போட்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிடலாம். மசாலா போட்டு வச்சுருக்கிறத நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை போட்டுடலாம்.
இப்போ கனவா, chicken, இறால் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி வச்சுக்கிறோம். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த chicken, கனவா, இறால் மூணையும் சேர்த்துக்கணும்.
நம்ம பெப்பர் வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கோம். உரப்பு அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னும் பெப்பர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அவிச்சு வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கணும். இது ஃபைனலாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் டொமேட்டோ கிச்சப் சேர்த்துக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு. நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பில் இருந்து கீழே இறக்கிடலாம். நம்ம chinese ஸ்டைலில் நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே கரெக்டாக அளவாக சேர்த்துருக்கோம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. என்ன எங்கள் ஊரில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது, அதனால தான் நான் வேர்த்து போய் உட்காந்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க மக்களை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.